ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றுமொரு பிரசாரக் கூட்டம் மதவாச்சியில் நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பங்காளி கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பேரணியில் கலந்து கொண்டனர்.
අද බලන්න ගොවියට නාඩු වලට, සම්බ වලට, කීරි සම්බ වලට, කැකුළු වලට
நாடு, சம்பா, கீரி சம்பா, பச்சை அரிசி போன்றவற்றுக்கு விவசாயிகளுக்கு கிடைக்கும் விலை என்ன? கீரி சம்பா, சம்பா, நாடு, பச்சை அரிசி ஆகியவற்றை நுகர்வோருக்கு எவ்வளவு விற்கின்றீர்கள்? விவசாயிகளுக்கு நியாயமற்ற விலையே கிடைக்கிறது. இந்த நாட்டில் உள்ள அரிசி ஆலை மாஃபியாக்கள் விவசாயிகளை நசுக்கி வருகின்றனர். செப்டம்பர் இருபத்தோராம் தேதி அரிசி ஆலைகள் மாஃபியாக்களை ஒடுக்கி விவசாயிகளை அரசனாக்குவோம் என உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். விவசாயிகள் எதிர்நோக்கும் விவசாய கடன் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு வழங்கப்படும். விவசாய கடனை தள்ளுபடி செய்வோம். இவற்றை செய்ய முடியுமா என என்னிடம் வினவுகின்றனர். கோடீஸ்வரர்களுக்கு நீங்கள் கொடுத்த கடனை எவ்வாறு தள்ளுபடி செய்தீர்கள் என்று தற்போதைய ஜனாதிபதியிடமும் அரசாங்கத்திடமும் கேட்க விரும்புகின்றேன். பணக்காரர்களின் கடன்களை தள்ளுபடி செய்யலாம். அவ்வாறு உள்ள போது விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்ய முடியாதா? இந்த அரசாங்கமும் மாற்று அரசியல் சக்தியும் விவசாயிகள் நாட்டிற்கு பாரம் என நினைக்கின்றார்கள். விவசாய மத்திய நிலையங்களை எரித்தவர்களினால் விவசாயிகளை பலப்படுத்த முடியாது என்பதனை நினைவிற்கொள்ளுங்கள். ஸ்மார்ட் விவசாய சமூகத்தை அறிமுகப்படுத்துவோம். புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துவோம். இந்த நாட்டில் விவசாயிகள் தங்களின் உற்பத்திகளை ஏற்றுமதி செய்யக்கூடிய வகையிலான சந்தையினை உருவாக்குவோம். டிஜிட்டல் தளம் ஊடாக விவசாயிகளின் பயிர் செய்கையினை நவீனமயப்படுத்துவோம்.
කරනවා. ඩිජිටල් ප්ලැට්ෆෝම් ක්‍රමය හරහා ගොවි ජනතාවගේ වගා රටාව නවීකරණයට ලක් කරනවා.
ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கும் பிரதிநிதிகளும் இதன்போது உரையாற்றினர்.
இந்த நாட்டை குட்டிச்சோறாக்கி விட்டார்கள், அதல பாதாளத்துக்கு கொண்டு போய் விட்டார்கள். இல்லாத பொல்லாத பொய்களை சொல்லி வாக்கு கேட்ட பொழுதும் நூத்தி நாற்பத்தி நாலு பேரைத்தான் கோட்டாபே ராஜபக்சவுக்கு கொடுத்தார்கள். ஆனால் அந்த ஆறு பேர் தேவைப்பட்ட பொழுது ஆறல்ல, நாங்கள் ஏழு பேர் வருகிறோம் என்று எமது முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த ஊரைச் சேர்ந்த இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினரும் சேர்ந்து போய் கோட்டாபேக்கு கைதூக்கி அந்த அநியாயத்தை செய்ததை நீங்கள் மறக்க மாட்டீர்கள். யாரெல்லாம் ஆதரவு கொடுத்தார்களோ அவர்கள் இந்த சமூகத்தால் எதிர்கால தேர்தலிலே நிராகரிக்கப்பட வேண்டும். இஷாக் ரஹ்மான் என்கின்ற ஒருவர் பாராளுமன்றத்துக்கு வேட்பாளராக போடப்பட்டது எங்களுடைய கட்சி சார்பாக இருந்துவிட்டு போகட்டும், இனிமேல் இவருக்கு இந்த கட்சியிலே எந்த ஒரு இடத்தையும் நாம் கொடுப்பதில்லை என்பதிலே நமது கட்சி கவனமாக இருந்தோம்.